மத்தியில் பாஜக கூட்டணி ஆட்சி அமையவுள்ள நிலையில் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளார்.
பெரும்பான்மை பலத்தை பெற இயலாத பாஜக தற்போது தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், மதச்சார்பற்ற ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளின் உதவியோடு மத்தியில் ஆட்சி அமைக்க உள்ளது. நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். இதற்கான தீர்மானம் மோடியின் இல்லத்தில் நடைபெற்ற அனைத்து கட்சி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்டது. அத்துடன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராகவும் மோடி தேர்வு செய்யப்பட்டார். டெல்லியில் இன்று நடைபெறவுள்ள முக்கிய ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜகவின் கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் எம்பிக்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற கட்சி தலைவராக நரேந்திர மோடி தேர்வு செய்யப்பட இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் முர்முவை பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோர உள்ளனர். அப்போது மோடியை ஆட்சி அமைக்க வருமாறு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அழைப்பு விடுப்பார். ஒன்பதாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை மாலை குடியரசுத் தலைவர் மாளிகையில் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைக்க உள்ளார். சனிக்கிழமை நடைபெறுவதாக இருந்த பதவியேற்பு விழா ஞாயிற்றுக்கிழமையன்று நடைபெறவுள்ளது. அன்று நடைபெறுவதாக இருந்த தெலுங்கு தேச கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழா பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.